ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. DKS at Tirumala Tirupati Sri Anjaneyar டெம்பிளிலிருந்து எடுக்கப்பட்ட பதிவு. அதிகாலை 28/9/2028 ஞாயிற்றுக்கிழமை மலையப்ப பெருமாளினுடைய கருட சேவை, உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கும் 2025னுடைய கருட சேவை. பல லட்சம் பேர் அதிகாலை வேளையிலேயே மக்கள் வெள்ளம். எல்லா கேலரிலையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. இன்னும் சற்று நேரத்தில் ஃபுல்லாகிடும். ஸோ அடியேன் கேலரிக்கு தான் போயின்னு இருக்கேன். அது மட்டுமல்லாமல் டிகேஎஸ்னுடைய தொடர்ந்து 10வது ஆண்டு கருட சேவையை காண்பது. 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடுவேன். சில டைமில் டூ வீலர்லேயே 6 வருஷம் தொடர்ந்து டூ வீலர்லேயே திருப்பதி திருமலை மலையப்ப பெருமாளுடைய கருட சேவை காத்தால கிளம்பி ஈவினிங் வந்து கருட சேவையை பார்த்துட்டு மறுநாள் வந்து டூ வீலர்லேயே சென்னை திரும்பி இருக்கிறேன். அப்படிப்பட்ட அனுபவம்லாம் பெருமாள் வந்து அடியனுக்கு அந்த அனுபவத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா காத்தால தான் தெரியும் கருட சேவைன்னு. உடனே கட்டின துணியோடெல்லாம் 3 வருஷம் அது மாதிரி கட்டின துணியோடு வந்து கருடாழ்வாரெல்லாம் தரிசனம் பண்ணி கருட தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்படி ஒரு வாய்ப்பு இந்த 10 ஆண்டுகளில் அடியனுடைய அனுபவம். லக்ஷ்மி கடாட்சம் நேரில் வந்து நீங்கள் பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே கருட சேவையை பார்த்தா லக்ஷ்மி கடாட்சம். ஏன்னா பெருமாளே, மூலவர் பெருமாளே மலையப்ப பெருமாளாக கருடை உயிரோட்டமான இருக்கக்கூடியது கருட சேவையில். மற்ற சேவையிலையும் இருப்பார், அந்த டைமில் வந்துட்டு போயிடுவார். ஆனால் கருட சேவை மூலவரை விட்டு வெளியே வந்து அன்றைய தினம் 24 மணி நேரமும் அவர் வந்து அப்படியே திருப்பதி திருமலாவில் தான் இருப்பார். மூலவரில் விட்டு வெளியே வருவார். ஸோ அப்படி ஒரு கடாட்சம் கருட சேவை என்று நிகழும் கூடிய வாய்ப்பு 10 ஆண்டுகள் அடியேன் தொடர்ந்து வந்திருக்கேன். அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். லட்சுமி கடாட்சம் யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம். DKS at Tirumala Tirupati 10ஆம் ஆண்டு கருட சேவையை தொடர்ந்து காணும் பாக்கியம். இதை கொடுத்த மலையப்ப பெருமாள், பூதேவி, ஸ்ரீதேவி, ஆஞ்சநேயர் மற்றும் கருடாழ்வாருக்கு என்றென்றும் விசுவாசமாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, தெய்வீக மகிழ்ச்சியில் உங்கள் DKS at Tirumala Tirupati. அலைகடலென மக்கள் கூட்டம். நமசிவாய, ஓம் நம சிவாய. யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ வெங்கடேசாய நம, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நம, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நம, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நம.